வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மக நட்சத்திர வருட பலன். இந்த பதிவில் மக நட்சத்திரத்தின் பலன்கள் மற்றும் இந்த புத்தாண்டில் இந்த நட்சத்திர மக்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றிய கணிப்புகளை விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். மக நட்சத்திர வருட ராசி பலன். பொதுவாக மக நட்சத்திரம் என்பது பூஜ்ஜியம் முதல் பதிமூணு புள்ளி இருபது டிகிரி வரை சிம்மராசிக்குள் வியாபித்து இருக்கிறது. இந்த மக நட்சத்திரம் ராசியின் வரிசையில் பத்தாவது நட்சத்திரமாக விளங்குகிறது. இந்த மக நட்சத்திரத்தின் சின்னம் அரசு சிம்மாசனம். இந்த மக நட்சத்திரத்தின் அதிபதி இந்து தெய்வமான சந்திர உதயம். இந்த மக நட்சத்திரம் கேது கிரகத்தால் ஆளப்படுகிறது. இந்த கேது கிரகமே இந்த மக நட்சத்திரத்தின் தசா அதிபதியாகவும் விளங்குகிறார். அன்புள்ள மக நட்சத்திர சொந்தங்களே, இந்த ஆண்டின் முதல் பாதியில் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்களின் உடனடி தேவை பணம், குடும்பம், குடும்ப மதிப்புகள், பாரம்பரியம் மற்றும் சேமிப்புகள் மீது உங்களின் கவனம் ஆர்வமாக செயல்பாட்டில் இருக்கும். இருப்பினும் மேற்கண்ட இந்த பகுதிகளில் நீங்கள் சில சவால்களை எதிர்கொள்ளவும் கூடும். நீங்கள் நன்கொடைகள் மற்றும் தொண்டு பங்களிப்புகளை செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுவதால் பணத்தை சேமிப்பது உங்களுக்கு சற்று கடினமாக இருக்கும் சூழலும் இருக்கிறது. மக நட்சத்திர மக்களின் வாக்குறுதி மற்றும் பேச்சில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். உங்களின் வாக்குறுதியின் செயல்படுத்த முடியாத இயலாமையின் காரணமாக நீங்கள் மற்றவர்களிடம் கடுமையாகவோ அல்லது இரக்கமற்றவர் போலவோ நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகவே நீங்கள் கவனமாகவும் பொறுமையாகவும் இருந்து உங்களின் பிரச்சனைகளை நீங்கள் கையாளவில்லை என்றால் குடும்பத்தில் பிரிவு அல்லது உறவுகளின் பிரிவினை போன்ற நீட்டிக்கப்பட்ட கூட்டு குடும்பங்களுக்குள் பிளவுகள் உண்டாகும் சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று கவனமாக பொறுமையாக நிதானித்து செயல்பட வேண்டும். ஆண்டின் பிற்பகுதியில் மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் உங்களின் மத சார்ந்த நடவடிக்கைகளில் அதிக ஈடுபாடு காட்டுவீர்கள். மேலும் மக நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தின் மக்கள் தங்களின் ஆன்மீகத்தில் ஆழ்ந்து செயல்படுவார்கள். இதனால் இவர்கள் தியானத்தில் தங்கள் ஆர்வம் மற்றும் பொருள் உலகிலிருந்து இருக்கும் பற்றின்மையை அதிகரிக்கும். மேலும் நீங்கள் அமானுஷ்ய அறிவியலில் ஆர்வத்தை வளர்த்துக் கொள்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது.
பொதுவாக நடிகைகளாகவோ மேடை கலைஞர்களாகவோ அல்லது விளையாட்டு வீரர்களாகவோ பணிபுரியும் மக நட்சத்திரத்தைச் சேர்ந்த மக்கள் தங்கள் வேலையில் சில நேரங்களில் அதிருப்தி அடையலாம். தனிப்பட்ட முறையில் வேலையில் அதிருப்தியை விட்டு தனிப்பட்ட முறையில் பயிற்சி செய்து தங்கள் திறமைகளை மேம்படுத்திக் கொள்ள விரும்புபவர்கள் சிலர் ஓய்வு குறித்தும் யோசிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே சூழல் சார்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக இந்த மக நட்சத்திர ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு உருமாறும் காலமாக இருக்கும். உங்களை நீங்கள் உருவு மாற்றி உங்களுடைய தகுதிகளை வளர்த்துக் கொள்ளக்கூடிய சூழலாக இருக்கிறது. குறிப்பிடத்தக்க தனிப்பட்ட வளர்ச்சியையும் மாற்றங்களையும் இந்த ஆண்டு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் மக நட்சத்திர மக்களின் வாழ்வில் முன்னேற்றம் சார்ந்து வாழ்வீர்கள் என்று நம்பக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பொதுவான தகவல்கள் என்ற முறையில் ஒரு குழந்தையின் நட்சத்திரத்தை அறிய நீங்கள் அந்த குழந்தை பிறந்த நேரத்தையும் இடத்தையும் அறிந்த பின்னர் பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வான மண்டலத்தில் எண்பத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டு இருக்கிறது. இருப்பினும் சந்திரனின் பாதையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு மாறுவது போல் சந்திரனும் அஸ்வினிலிருந்து பரணி, பரணியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மாறி மாறி தனது பயணத்தை தொடர்கிறார். ஒரு ராசியில் சந்திரன் இரண்டே கால் நாளில் தனது பயணத்தை முடித்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். பொதுவாக சாதகத்தில் எல்லா நட்சத்திரங்களும் நன்மை செய்யும் நட்சத்திரங்களாக இருக்கின்றன. இருப்பினும் அவர்களின் பிறப்பு கர்மா பிரகாரம் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் தன்மையில் இந்த நட்சத்திர பலன்களும் சற்று மாறுபடும் என்பதால் அது சார்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.